அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அழகான ஒரு அறிவிப்பு முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக, அஸ்னப அப்துன் தம்பா, ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்து விடுகிறான். ஃபகால, செய்து முடித்ததற்கு பிறகு அல்லாஹும்ம கஃபிர் லி தம்பி, என்ன கேட்கிறான்? யா அல்லாஹ், என் பாவத்தை மன்னித்து விடு, என் பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்கிறான். ஃபகால தபாரக வ தஆலா அஸ்னப அப்தி தம்பா ஃபஅலிம அன்ன லஹு ரப்பன் யக்ஃபிரு ذنب வ யഖுது பிذنபி. அல்லாஹ் சொல்கிறான், இந்த அடியான் என்னிடத்திலே தௌபா செய்கிறான், பாவ மன்னிப்பு கேட்கிறான், நான் ஒருவன் தான் இவனுடைய பாவத்தை மன்னிக்க தகுதியானவன் என்ற ஞானத்தோடு அவனை நான் மன்னிக்கிறேன், அவனை நான் மன்னிக்கிறேன். சும்ம ஆத, தௌபா செய்து அதை செய்ய மாட்டேன் என்று உறுதி கொடுத்து விலகியதற்கு பிறகும் மறுபடியும் மீண்டான், மறுபடியும் அதே பாவத்தை அறியாமையிலே செய்கிறான். ஃபஅத்னப, தவறு செய்கிறான். ஃபகால ஐ ரப்பி யக்ஃபிர் லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னி என்று கேட்கிறான். எத்தனையாவது முறை? இரண்டாவது முறை. அல்லாஹ் சொல்கிறான், இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னிடத்திலே மன்னிப்பு கேட்கிறான், நான் மன்னிக்கிறேன். சும்மா ஆத, மறுபடியும் திரும்புகிறான், அல்லாஹ்விடத்திலே கேட்கிறான், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, பாவம் செய்து விட்டேன். அல்லாஹ் சொல்கிறான், இந்த அடியான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை அழைக்கிறான், நான் மன்னிக்கிறேன். மூன்றாவது முறை, சில அறிவிப்பிலே நான்காவது முறையும் வருகிறது. அந்த நான்காவது அல்லது மூன்றாவது முறைக்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அடியானே, நீ எதை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதை செய்து கொள். ஃபகத் கஃபர்து லக், உன் பாவங்கள் எல்லாவற்றையும் நான் மன்னித்து விட்டேன். இந்த ஹதீஸை ஒழுங்கா புரியணும். இப்ப அல்லாஹ் அனுமதி அளிச்சுட்டான், பாவங்களுடைய வாசல் திறக்கப்பட்டுடுச்சு, எப்படியும் செஞ்சுக்கலாம், அல்லாஹ் மன்னிச்சிருவான் அல்ல. எல்லை மீறி அவனுக்கு முடியாத அளவு அவன் அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த பாவத்தை செய்தால் அவனுக்கு மரணம் வரை வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே உறுதி கொடுக்கிறான், அல்லாஹ் செய்ய மாட்டேன், இனிமேல் இனிமேல் இதை செய்ய மாட்டேன், நெருங்க மாட்டேன், இந்த குற்றத்தை செய்ய மாட்டேன் யா அல்லாஹ் என்று வாக்கு கொடுக்கிறான். அல்லாஹ்விற்கு தெரியும் அவனுடைய உள்ளம் எதை சொல்கிறது. அவன் செய்வேன் என்ற எண்ணத்தில் சொல்கிறான் அல்லது செய்ய மாட்டேன் என்ற எண்ணத்தில் சொல்கிறான் என்று அல்லாஹ்விற்கு தெரியும். உறுதி கொடுத்து அதை விட்டு விலகி தௌபா செய்ததற்கு பிறகும் அவனை மீறி அதை செய்தால் இது வரும்.
அவனை மீறி அது செய்தால் இது வரும். சாதாரணமாக பாவம் செய்து விட்டு தௌபா செய்து தௌபா செய்து விட்டவர்களுக்கு இது வராது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறார், நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளும், பாவத்தை நான் மன்னித்து விட்டேன். சுத்தி பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சொல்கிறான் அதற்கு பிறகு உலாயிக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம், அவர்களுக்கு கூலியாக அல்லாஹ், இந்த மூமின்களுக்கு, இந்த முத்தகீன்களுக்கு கூலியாக அல்லாஹ் மன்னிப்பை வைத்திருக்கிறார். வஜன்னாத், அந்த மன்னிப்பிற்கு பிறகு அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருக்கிறார். தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஹாலிதீன ஃபீஹா வ நிஅம அஜ்ருல் ஆமிலீன், உழைப்பவர்களுக்கு சிறந்த கூலி அதுதான். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஃபுர்கானுடைய வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறார், வ இபாதுர் ரஹ்மான், வ இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய அடியார்கள், அடிமைகள், ரஹ்மானுடைய அடிமைகள். வ இபாதுர் ரஹ்மான் யாரென்றால் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, இந்த பூமியிலே பெருமையோடு நடக்க மாட்டார்கள், இந்த பூமியிலே பெருமையோடு நடக்க மாட்டார்கள். சொர்க்கவாதி இடத்திலே பெருமை என்ற ஒரு கடுகளவு கூட அவனுடைய உள்ளத்தில் அது இருக்காது. ஏ கடுகளவு பெருமை இருந்தாலும் சொர்க்கத்திலே முடியுமா? நுழைய முடியாது. இந்த பூமியிலே நடக்கும் பொழுது பணிவாக, பணிந்தவனாக, தன் ரப்புடைய அடிமை என்ற தன்மையிலே நடப்பான். எச்செயல்கள் செய்தாலும், என்ன மரியாதை வந்தாலும், என்ன கண்ணியம் வந்தாலும் அவனுடைய உள்ளத்திலே பெருமை என்பது வராது, பணிவுதான் வரும். கொடுத்தவன் அல்லாஹ், கொடுக்கிறவன் அல்லாஹ், அவனுக்கு எல்லா புகழென்றும் புகழ்களை எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹுவை போன்று இருபத்தி மூன்று ஆண்டு காலம் போராடி, இருபத்தி மூன்று ஆண்டு காலம் குடும்பத்தை இழந்து, ஊரை இழந்து மதீனாவிற்கு சென்று பத்து ஆண்டுகள் போர் செய்து அவ்வளவு பெரிய சிரமத்திற்கு பிறகு மக்காவிலே நுழைகிறார்கள். ஒட்டகத்திலிருந்து கீழே, ஒட்டகத்தின் மேலே உட்கார்ந்து கொண்டோ தங்களுடைய தலைகளை தாழ்த்தியவர்களாக, தலைகளை தாழ்த்தியவர்களாக அல்ஹம்துலில்லாஹ் என்ன சொன்னார்கள்? முதல் வார்த்தையாக ஆஹா வெற்றி கொண்டு விட்டோம் என்று சொன்னார்களா? புகழெல்லாம் அல்லாஹ்விற்கே. ஸதக வஅதா, வாக்குறுதியை உண்மைப்படுத்தினான். வ நஸர அப்தா, அடியானுக்கு கொடுத்த, அடியானுக்கு உதவி செய்தான். வஹஸபல் அஹ்ஸாப வஹ்தா, தனிமையிலே இருந்து போராடி வெற்றியை வாங்கி தந்தான். போராடியது யார்? ரசூலுல்லாஹும் தோழர்களும். யாரிடத்தை ஒப்படைக்கிறார்கள்? நீதான் யா அல்லாஹ் எல்லாவற்றையும் செய்தாய். இதுதான் மூமின்கள். என்ன செய்வார்கள்? யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, பணிவாக இந்த பூமியிலே நடப்பார்கள். வஇதா காதபஹுமுல் ஜாஹிலூன். அறியாமை மிஞ்சியவர்களிடத்திலே பேசினால், அறியாமையிலே இருக்கக்கூடியவர்களிடத்திலே பேசினால், அறியாமை மிஞ்சி அவர்களும் பேச முற்பட்டால் கோபம் கொள்ள மாட்டார்கள். என்னடா இப்படி பேசுறேன்னு கோபம் கொள்ள மாட்டாங்க. காலு சலாமா, சலாம் உண்டாகட்டும், அவ்வளவுதான். அவங்க பேசுறாங்களே, இப்படி பேசிட்டானே, என்னை பத்தி இப்படி பேசிட்டானே, அறியாமையிலே செய்கிறான். காலு சலாமா, அதை உணர்வான் அந்த மூமின், அதை உணர்வான். அவன் தெரிந்து செய்கிறானா தெரியாமல் செய்கிறானா என்பதை உணர்வான். சஹாபியுடைய வரலாறு, உஹது போர்க்களத்திலே தந்தையோடு செல்கிறார். யாரோடு செல்கிறார்? தந்தையோடு செல்கிறார். ஆனால் காபிர்கள் அந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டதற்கு பிறகு கலந்து விடுகிறார்கள். யார் மூமின் யார் காபிர் என்று அடையாளம் தெரியாமல் முஸ்லிம்கள் அவருடைய தந்தையை காபிர் என்று நினைக்கிறார்கள். வெட்டச் செல்கிறார்கள். கத்துகிறார், என் தந்தை அவர் முஸ்லிம் அவர். அறியாமையில் முஸ்லிம்கள் வெட்டி விடுகிறார்கள். சாதாரண நிலைமை அல்ல, சொல்லுவதற்கு வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். கண்களுக்கு முன்னால் தந்தை கொலை செய்யப்படுகிறார் முஸ்லிம்களால். ஒன்றுமே செய்யவில்லை. ஒரே வார்த்தையில் சொன்னார், நீங்கள் அறியாமையில் செய்து விட்டீர்கள், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. அறியாமையில் செய்து விட்டீர்கள், அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே, இவர்கள் தான் மூமின்கள். அறியாமை வெளிப்படும் போது அதை அறிந்து அமைதியாக சலாமை கூறி விலகி விடுவார்கள். அவர்களும் அறியாமையிலே சென்று விட மாட்டார்கள். அவர்களும் அறியாமையிலே சென்று விட மாட்டார்கள். அவர்களை மூமின்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா. தங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் சுஜூதிலே அல்லாஹ்விற்கு முன்னால் நின்ற நிலையிலே கழிப்பார்கள். யபீதூன் கழித்துக் கொண்டிருப்பார்கள், வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதே நிலையிலேயே சுஜூதிலே விழுந்து அல்லாஹ்விடத்திலே அழுது கொண்டிருப்பார்கள். இரவிலே சுஜூதிலே கிடப்பார்கள், தனிமையிலே சுஜூதிலே கிடப்பார்கள், பள்ளியிலே சுஜூதிலே கிடப்பார்கள். எங்கு பார்த்தாலும் அல்லாஹ்விற்கு முன்னால் பணிந்த நிலைமையை வெளிப்படுத்த வேண்டும், அல்லாஹ்விற்கு முன்னால் அவனுடைய அடியானாக நிற்க வேண்டும் என்ற ஆசையிலே துடித்துக் கொண்டிருப்பார்கள் மூமின்கள். எவ்வளவு பாரதூரமான தன்மைகளாக நம்மை விட்டு இந்த தன்மைகள் எல்லாம் இருக்கிறது பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. என்ன நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த சொற்ப அமல்களை வைத்துக் கொண்டு. அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன யகூலூன, சொல்லுவார்கள் அல்லாஹ்விடத்திலே, ரப்பன ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம், யா அல்லாஹ் நரக வேதனையிலிருந்து என்னை திருப்பி விடு. இன்ன அஸாபஹா கான கராமா, அது நிலையான வேதனையாயிற்று யா அல்லாஹ். என்ன சொல்ல வருகிறான் அல்லாஹ்? இன்ன சாஅத் முஸ்தகர்ர வ முகாமா. நரகத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்ல வருகிறான்? நரகத்தை பயந்து சொர்க்கவாதிகள் நரகத்தை அஞ்சி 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 அல்லாஹ்விடத்திலே அதை விட்டு பாதுகாப்பை தேடிக்கொண்டிருப்பார்கள். சொர்க்கத்துக்கு போவோங்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது என்று அல்லாஹ் சொல்கிறான். நரகத்தை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டுமே என்ற பயத்தோடு அச்சத்தோடு நாளை மறுமையிலே அல்லாஹ் என்னை நரகத்திலே நுழைத்து கேவலப்படுத்தி விடக்கூடாது என்ற பயத்திலே அச்சத்திலே அல்லாஹ்விடத்திலே அதை விட்டு பாதுகாப்பு தேடிக் கொண்டிருப்பான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன். யா அல்லாஹ், எழுப்பக்கூடிய அந்த நாளிலே என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே. அல்லாஹ்வுடைய நண்பர் துஆ செய்கிறார் என்றாவது நம்முடைய நாவுகள் இந்த வார்த்தையை உச்சரித்திருக்குமா? அல்லாஹ்வுடைய நண்பர் துஆ செய்கிறார், யா அல்லாஹ் எழுப்பக்கூடிய நாளில் கேவலப்படுத்தி விடாதே, எந்த ஒரு செல்வமும் குழந்தைகளும் பயனளிக்காத நாளிலே என்னை கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான், நபிமார்களுக்கு நபிமார்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான். அவர்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், நரகத்தை விட்டு அஞ்சி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருப்பார்கள். வல்லதீன இதா அன்ஃபகு, செலவு செய்தால் லம் யுஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்ய மாட்டார்கள். வலம் யகுதுரு, அதே நேரத்திலே கஞ்சத்தனம் கருமித்தனம் காட்ட மாட்டார்கள், சுருக்கிக் கொள்ள மாட்டார்கள். வகான பைன ذلك கவாமா, இரண்டிற்கும் நடுநிலையாக இருப்பார்கள். வல்லதீன லா யதுஊன மஅ அல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அவர்கள் அழைக்க மாட்டார்கள். வலா யக்துலூன், கொலை செய்ய மாட்டார்கள். வலா யக்துலூன நஃப்ஸல்லதி ஹர்ரம அல்லாஹு இல்லா பில் ஹக் வலா யஸ்னூன், விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் சொர்க்கவாதிகள். வமன் யஃப்அல் ذلك யல்கா அஸாமா, அல்லாஹ் சொல்கிறான், அதை செய்தால் அவர்கள் சந்திப்பார்கள் அந்த வேதனையை, அல்லாஹ்வுடைய அந்த அதாபை அவர்கள் சந்திப்பார்கள். இதையெல்லாம் செய்துவிட்டால் யுதாஅஃ லஹுல் அதாப், இரண்டு மடமா மடங்காக அல்லாஹ் அவர்களுக்கு வேதனையை கொடுப்பான். யௌமல் கியாமா, நாளை மறுமையிலே கொடுத்து அவர்களை அல்லாஹ் கேவலப்படுத்துவான். கேவலப்படுத்தக்கூடிய இடங்களில் அல்லாஹ் அவர்களை கொண்டு போய் சேர்ப்பான். இல்லாமன் தாப், ஒருவேளை அவர்கள் செய்துவிட்டால் அதை விட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வார்கள். இல்லாமன் தாப் வ ஆமன், ஈமான் கொண்டு, வ அமில அமலன் சாலிஹா, நல்ல அமல்களை செய்துவிட்டால் கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன் அர்ஹமுர் ராஹிமீன் சொல்கிறார். ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அல்லாஹ் அக்பர். அவர்கள் செய்த பாவங்கள் அளவிற்கு அவர்கள் தௌபா செய்தால் நன்மைகளை அல்லாஹ் கொடுக்கிறார்.
செய்த பாவங்கள் அளவிற்கு நன்மை. கேள் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி தனிமையிலே உட்கார்ந்து, யா அல்லாஹ் இவ்வளவு பாவங்கள் குற்றங்களை செய்து விட்டேன் யா அல்லாஹ், மறதியிலோ வெளிப்படையாவோ மக்களுடைய பார்வையிலோ பார்வையிலிருந்து விலகியோ யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று ஒரு வார்த்தை, என்ன வார்த்தை? ஒரு வார்த்தை யா அல்லாஹ் மன்னித்து விடு என்று உள்ளத்திலிருந்து வெளிப்பட்டு இந்த வார்த்தை வந்தால் அவன் செய்த பாவங்கள் எத்துணை கோடி இருந்தாலும் லட்சம் இருந்தாலும் அனான சமா வானத்துடைய முகடை அந்த பாவங்கள் தொட்டுவிட்டாலும் அந்த பாவங்கள் அளவிற்கு அல்லாஹ் நன்மைகளை கொடுத்து விடுகிறான். சுப்ஹானல்லாஹ். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள் ஒரு காலம். வஇதா மர்ரு பில்லகு, வீண் வீணான விளையாட்டுகள் வீணான செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தை அவர்கள் கடந்தால் மர்ரு கிராமா, கண்ணியமாக அந்த இடத்தை விட்டு சென்று விடுவார்கள். அங்க போய் கலக்க மாட்டார்கள், கண்ணியமாக சென்று விடுவார்கள். வல்லதீன இதா துக்கிரு பிஆயாத்தி ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காமிக்கப்பட்டால் லம் யஹிரு அலைஹா சும்ம வ உம்யானா, கேட்காதவர்களாக பார்க்காதவர்களாக அவர்கள் செல்ல மாட்டார்கள், சிந்திப்பார்கள். சிந்திக்காமல் அறியாமையிலே ஏதோ ஓதப்படுகிறது ஏதோ சொல்லப்படுகிறது என்று சென்று விட மாட்டார்கள் அவர்கள். வல்லதீன யகூலூன ரப்ப ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன், யா அல்லாஹ் என்னுடைய குடும்பத்தார்களை என்னுடைய குழந்தைகளை பிச்சலங்களை என்னுடைய கண்ணுக்கு குளிர்ச்சியாக நீ மாற்றுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களுக்கு இமாமாக தலைவராக முத்தகீனை அல்லாஹ்வை அஞ்சியவர்களை ஆக்கு யா அல்லாஹ் என்று துஆ செய்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக யுஜ்ஸௌனல் குர்ஃபத பிமா ஸபரு. இந்த பாவங்கள் எல்லாம் உலகத்திலே பறந்து கிடந்தாலும், இந்த பாவங்கள் எல்லாம் உலகத்திலே பறந்து கிடந்தாலும் அதிலிருந்து விலகி தன்னை பாதுகாத்துக் கொண்டு பொறுமையாக இருந்து, எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. பொறுமையாக இருந்தால் அவன் பொறுமை கொண்ட காரணத்தால் குர்ஃபா, அவனுடைய அறையை, யானி சொர்க்கத்திலே அவனுக்கு ஒரு அறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூலியாக கொடுக்கிறான். சொர்க்கவாதியாக அவனை அல்லாஹ் மாற்றுகிறான். வயுலகௌன ஃபீஹா தஹிய்யத்தன் வஸலாமா காலிதீன ஃபீஹா, நிரந்தரமாக இருப்பான் அதிலே. அதுதான் சிறந்த இருப்பிடம் அவனுக்கு. சொர்க்கவாதிகளுடைய தன்மைகள் கண்ணியத்துக்குரியவர்களே.